அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க. இன்று இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெயர் சொல்ல விரும்பாத அன்பர்களுடைய பிறந்த நாள் மகிழ்வாக அறுபது நபர்களுக்கு மதிய நேர வழிபாடாக பிரிஞ்சி சாதம் வழங்கப்படுகிறது. அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வு பெற்று பல்லாண்டுகள் சிறப்புடன் வாழ அருட்பெருஞ்சோதி ஆண்டவனிடம் விண்ணப்பம் செய்கின்றோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க.